இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், தமிழகத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் தான் இப்பொழுது பேசு பொருளாக காணப்படுகின்றது தமிழகத்தை பொறுத்தமட்டில். இதற்கிடையில் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் உடல்நலக் குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். சிகிச்சைக்குட்படுத்தப்பட்டு வந்ததோடு அவருக்கான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. வைத்தியர்களினுடைய ஆலோசனைக்கு அமைய அவர் ஓய்வு பெற்றிருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. அதனால் இப்பொழுது மீண்டும் தொடர்ச்சியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இருந்தாலும் மருத்துவமனையில் இருந்தவாறே அரசு பணிகளில் தமிழக முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் செயற்பட்டு வருகின்றார். குறிப்பாக இன்றைய நாளிலே உங்களுடன் ஸ்டாலின் முகாம் திட்ட செயற்பாடுகள் மற்றும் தற்போதைய நிலவரங்கள் குறித்து அறிந்து கொள்வதற்காக மக்கள் மற்றும் ஆட்சியாளர்களை தொடர்பு கொண்டு உரையாடியிருந்தார், கலந்துரையாடியிருந்தார். அது மாத்திரமல்ல, இந்தியாவினுடைய தனிநபர் வருமான வீதத்திலே தமிழகம் இரண்டாவது மாநிலமாக, அதிகூடிய விகிதத்தை கொண்டிருக்கக்கூடிய மாநிலமாக, இரண்டாவது மாநிலமாக திகழ்வதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னர் தமிழகத்திலே மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி அமையும் போது நிச்சயமாக தமிழகத்தை முதலிடத்துக்கு அழைத்துச் செல்வதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும் தமிழக முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் தெரிவித்திருக்கின்றார். எம் கே ஸ்டாலின் தமிழக முதலமைச்சரினுடைய அரசியல் வாழ்க்கை மற்றும் குடும்ப பின்னணி என்று பலவற்றை பல அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்ற ஒரு நூல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அவருடைய பாரியாரினால், அவருடைய பாரியார் துர்கா ஸ்டாலின் அண்மையிலே அவரும் நானும் பாகம் இரண்டு என்ற புத்தகத்தை வெளியிட்டிருந்தார். இருந்தாலும் அந்த நூல் வெளியீட்டு விழாவின் போது கலந்து கொள்வதற்கு முடியாமல் போனது தமிழக முதலமைச்சருக்கு. காரணம், அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நாள் தான் அது. இதற்கிடையில் அதிலே துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள். இதற்கிடையில் தமிழகத்தினுடைய மற்றும் ஒரு மிகப்பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய, கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அகில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையில் கூட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களை aiadmk சந்தித்து வருகின்றது. அதற்கமைய பாபநாசத்தில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது கருத்துக்களை தெரிவித்திருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதாவது திராவிட மாடல் என்று சொல்லப்படுகின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, அவனுடைய நிர்வாகத்தினுடைய மோசமான செயற்பாடுகளுக்கு நிச்சயமாக மக்கள் அடுத்த தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே பதிலடியை வாக்கு மூலமாக வழங்குவார்கள். நாம் நிச்சயமாக ஆட்சியில் அமர்வோம் என்பதை அவர் தெரிவித்திருக்கின்றார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமரும் என்று தெரிவித்திருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது மக்கள் விரும்புகின்ற, மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு முதல்வராக ஜே வி, அதாவது ஜோசப் விஜய், தளபதி விஜய் திகழ்வார் என்று தெரிவித்திருக்கின்றார் சேலத்தில் இடம்பெற்ற கூட்டத்தில். இதற்கிடையில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மற்றும் ஒரு இரண்டாவது மிகப்பெரிய மாநாடு மதுரையிலே அடுத்த மாதம் இடம்பெறப் போகின்றது. இதற்கான ஏற்பாடுகள் அத்தனையும் செய்யப்பட்டு வருகின்றன. குறிப்பாக பத்து லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் அமர்ந்து இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுவதாக சொல்லப்படுகின்றன.